எங்கே விஞ்ஞானம் முடிகின்றதோ அங்கே மெய்யியல் தொடங்குகின்றது. எங்கே மெய்யியல் முடிகின்றதோ அங்கே மறைபொருள் தொடங்குகின்றது. Where science is ending, there philosophy is starting. Where philosophy is ending, there mystery is going to be started. Hi dear friends, இந்த வீடியோவில் ஒரு குறுகிய வடிவிலே விஞ்ஞானம், மெய்யியல் மற்றும் மறையியல் இதற்கான ஒரு வித்தியாசங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். ஒரு குறுகிய வடிவிலே முதலாவது எடுத்துக்கொண்டால் அந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்திலே நான் ஒரு உதாரணம் மூலமாக விளக்குகின்றேன். இந்த விஞ்ஞானத்திலே ஒரு ஒரு குழந்தை ஒரு வயிற்று தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்குது என்றால் இன்றைக்கும் இந்த விஞ்ஞானத்தால் நூற்றுக்கு நூறு வீதம் இந்த குழந்தை எவ்வாறு இருக்கு, எப்படியா இருக்கு என்று இன்றைக்கும் இந்த நூற்றுக்கு நூறு வீதம் இந்த விஞ்ஞானத்தால் சொல்ல முடியவில்லை. அவ்வாறு சொல்லுகிறது என்றால் நூற்றுக்கு நூறு வீதம் சொல்லுது விஞ்ஞானம் சொல்லுது என்றால் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஆம், உதாரணமாக ஒரு குழந்தை ஒரு தாயை ஸ்கேன் பண்றாங்க, எந்த குழந்தைன்னு பார்க்கறக்கு. அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை அங்கால பக்கம் திரும்பி இருக்குது. அதனால இந்த குழந்தை எந்த குழந்தை என்று ஆனா பெண் என்று சொல்ல முடியவில்லை. இவ்வாறு பல பல இருக்கின்றது. இந்த குழந்தை தாயின் வயிற்றுக்குள் இருக்கும்போது தாயின் வயிற்றுக்குள்ளே எவ்வாறு இருக்குது என்று விஞ்ஞானத்தால் நூற்றுக்கு நூறு வீதம் சொல்ல முடியவில்லை. இவ்வாறு சொல்ல முடியாத காரணத்தினால் இங்கே பிலோசபி தொடங்குகின்றது. அதாவது மெய்யியல். மெய்யியல் சொல்லுகின்றது. மெய்யியல் என்றாலே உங்களுக்கு தெரியும், கேள்வி மேலே கேள்வி கேட்பது பிலோசபி. கேள்வி மேலே கேள்வி கேட்பது. அதாவது இந்த குழந்தை ஏன் அவ்வாறு இருக்கிறது, ஏன் பிறண்டு இருக்கின்றது, ஏன் இப்படி பிறழக்கூடாது, ஏன் இந்த குழந்தை பிறக்கப் போகின்றது, ஏன் இந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே போனது, வயிற்றுக்குள்ளே இருக்கின்றது, இந்த குழந்தையோட நோக்கம் என்ன, இந்த குழந்தை எவ்வாறு பிறக்க போகின்றது, இவ்வாறு கேள்வி மேலே கேள்வி கேட்டு கேட்டு கேட்பதுதான் இந்த பிலோசபி. அதாவது விஞ்ஞானத்தினால் பதில் கொடுக்க முடியாத நேரத்திலே இங்கே பிலோசபி தொடங்குகின்றது. அது விஞ்ஞானத்துக்கு பதில் கொடுப்பதற்காக. இந்த பிலோசபியாலையும் விடை கொடுக்க முடியவில்லை என்றால் அங்கே மறைபொருள் தொடங்குகின்றது. அதாவது மிஸ்ட்ரி. அதாவது மிஸ்ட்ரி, அதாவது இந்த குழந்தை யாருடைய உருவத்தில் பிறக்கப் போகின்றது, எவ்வாறான முகப்பாகனை கொண்டிருக்க போகின்றது, எவ்வாறான உடல் பருமனை கொண்டிருக்க போகின்றது, இந்த குழந்தை எவ்வாறு வாழப் போகின்றது, இந்த குழந்தை இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய போகின்றது என்பதை ஒரு விவரித்து காட்டு காட்டுவதுதான், படம் பிடித்து காட்டுவதுதான் இந்த மிஸ்ட்ரி. இந்த மிஸ்ட்ரி இத்த வரைக்கும் எந்த மனிதனாலையும் நூற்றுக்கு நூறு வீதமும் பதில் கொடுக்க முடியாது. இது மிஸ்ட்ரி. ஆனா மிஸ்டரியில போடலாம், மிஸ்டரிக்கு அப்புறம் வேற எதுவும் இல்லை. ஆக இந்த மிஸ்டரிக்கு நான் ஒரு ஒரு சாதாரண ஒரு உதாரணம் சொல்கின்றேன். அதாவது என்னுடைய கத்தோலிக்க திருச்சபையிலே திருப்பலியின் போது ஓஸ்டி, அதாவது அப்பம் மற்றும் வைன், இதை குருவானவர் கையை வைத்து சபிக்கின்ற போது அங்கு ஆண்டவர் இயேசுனுடைய உடலாகவும் இரத்தமாக மாறுகின்றது. இது ஒரு சாதாரண மனிதன் பார்த்தால், சாதாரண ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒரு கேளிக்கை. ஆனால் இது ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இது ஒரு மிஸ்ட்ரி. இதற்கு இத்த வரைக்கும் ஒரு துல்லியமான நூற்றுக்கு நூறு விதமான பதில் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் இது மிஸ்ட்ரி, இது ஒரு மிஸ்ட்ரி. ஆக விஞ்ஞானம், பிலோசபி, அதாவது மெய்யியல் மற்றும் மறை மறைபொருள் இவற்றுக்குனான வித்தியாசங்கள் ஒரு குறுகிய வடிவில் நாங்கள் பார்த்தோம். இதற்கான வித்தியாசங்கள், இதற்கான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போனால் அது பல பக்கங்கள் தாண்டும் ஒரு கொப்பியிலே. ஆனால் ஒரு குறுகிய வடிவில் சொல்லியிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கின்றால், இதில் ஒரு கொஞ்சம் விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.